ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோரை எப்படி மதித்து கனம் செய்ய வேண்டும். ஆமென். அப்போ இன்னைக்கு உலகத்தில் அதான் குறைவாக இருக்குது. ஆவிக்குரிய குடும்பங்களையும் குறைவாக இருக்குது, ஆவிக்குரியவர்கள்ட்டையும் இது குறைவாக இருக்குது. அப்போ இதில் மனிதனால் இது ஆகுமா? ஆகாது. தேவனால் எல்லாம் ஆகும். அப்போ இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் மட்டுமே உண்டாகும். ஆண்டவருடைய கிருபையால் மட்டும்தான் உண்டாகும். அந்த வீட்டுக்குள்ளே நல்ல பெற்றோர்கள் பிள்ளைக்கு கிடைக்கிறது தேவனுடைய கிருபை. நல்ல பிள்ளைகள் பெற்றோர் கிடைக்கிறது தேவ கிருபை. கிருபையால் தான் நடக்கும், ஆண்டவருடைய விருப்பத்தால் நடக்கும். எவ்வளோதான் சொத்து சேர்த்து வச்சாலும் அந்த வீட்டில் அது நிலைக்காது. நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவதும் தேவனுடைய கிருபை. அப்போ இதெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்கிறோமா? சில போராட்டங்கள் இருக்கும், ஆனால் அது நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுவார். அறியாத காலத்தில் நடந்திருக்கலாம், அது தன்மைக்கு ஏதுவாய் மாற்றுவார். அறிந்த ஒரு பாடு நாம் அப்படி உதாசீனமாக இருக்கக்கூடாது. அவைகள் பெற்றுக்கொள்ள தேவனோடு தேவ கிருபையில் வாழ கற்றுக்கிறணும், மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஹல்லேலூயா. 10 கட்டளையில் ஆண்டவர் சொன்னது, இந்த 4வது கட்டளை, உன் பிதாவையும் மாதாவையும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் செய்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட கட்டளையிலேருந்து நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். அப்போ தேவனுக்கு பிரியமான அந்த கட்டளையில் தவறும் பொழுது நமக்கு என்ன நடக்குது? முதல்ல பிள்ளைகளை பார்ப்போம். உபாகமம் 6:7 சொல்கிறாரு. உபாகமம் 6:7, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. ஹல்லேலூயா. தேவனுடைய வசனங்களை நீ உன் பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசணும், உன் வாயில என்ன தங்கி இருக்கணும், உன் பிள்ளைகளுடைய சிந்தையில் என்ன தங்கி இருக்கும். அப்போ நம்ம படிப்புகளை பற்றி பேசுகிறோம், அறிவுக்கு சம்பந்தமானது பேசுகிறோம், உலக காரியத்தை பேசுகிறோம். அது 1% 10% கூட இருக்கலாம். 90%, 99% சதவீதம் நமக்கு என்ன இருக்கணும்னா ஆண்டவர் வார்த்தைகள் நம்முடைய உள்ளங்களை தங்கி இருக்கணும். அப்போ தான் நம்ம வாய் திறந்தா சத்தியம் பேசுவோம், பிள்ளைகள்கிட்ட பேசுவோம், பிள்ளைகளுக்கு பதியுமாறு சொல்லுன்றார். உபாகமம் 6:7 சொல்றாரு, பதியுமாறு சொல்லு.
சொல்கிறது மட்டும் இல்லை, பதியுமாறு சொல்லணும். படிக்கிறத நம்ம 10 தடவை படிப்போம், 35 தடவை படித்தா பதிஞ்சு போவோம் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்கிறாங்க, ஒரு கருத்தை. அப்படின்னா நம்ம வயசாக வயசாக இல்லைன்னா மறதி வருது. எனக்கெல்லாம் வந்து நிறைய ஞாபகம் இருக்கும், இப்போ நிறைய மறதிலாம் வருது, நானும் அறிகிறேன், மறதி இருக்குது வயதாகும்போது. சரி, வயதான பாடு இருக்கட்டும், வாலிப பருவத்தில் பதிய வைக்கணும்ல, குழந்தைகளுக்கு பதிய வைக்கணும், சிறுவருக்கு பதிய வைக்கணும். அப்போ அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி பேசு. வயசான ஒரு பாடு நீ ஆண்டவரை ஏற்றுக்கலாம், என் பிள்ளை ஏற்றுக்குறோம், நான் ஏற்றுக்கிறேன், வயசான ஒரு பாடு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் பெற்றோர்கள் கஷ்டப்படுறார்கள். பல பெற்றோர்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணமே பிள்ளைகளை தேவ அன்புக்குள்ளே வளர்க்கல, தேவ அன்புக்குள்ளே வளர்க்கல. அதனால் நிறைய பேர் சம்பாரித்து கொடுக்குறாங்க பிள்ளைகள் கொடுத்து கூட அந்த பிள்ளைகள் தேவ அன்பில் இல்லாத போது அந்த பெற்றோர்களுக்கு அமைதியை கொடுக்கறதில்ல, சமாதானத்தை கொடுக்கறதில்ல. சிலர்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், அமெரிக்காவில் இருக்காங்க, ஐரோப்பாவில் இருக்காங்க, பெரிய வேலையில் இருப்பாங்க, குடும்பத்தோடு போயிருப்பாங்க. அப்பா அம்மாவை வந்து இங்கே வந்து அனாதாசிரமத்தில் காசு கட்டி முதியோர் இல்லங்களில் விட்டுருக்காங்க அப்படின்ட்டுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு என்ன இருக்காது, நம்ம அப்பா அம்மா நம்ம சேஃப்டியாக நம்ம என்ன செஞ்சிட்டோம், முதியோர் இல்லத்தை விட்டோம், அவங்க பாதுகாப்பாக இருக்காங்கன்னா. ஆனால் அது பெற்றோருக்கு தேவையா? அந்த அப்பா அம்மாவுக்கு தேவைப்படுமா? விரும்புவாங்களா? இல்லை. அவங்க என்ன விரும்புவாங்க? பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அவர்களை பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன விருப்பம்? நம்ம சேஃப்டியாக காசு கட்டிடுறோம், அவங்க பாட்டுக்கு தூங்குவாங்க, எந்திரிப்பாங்க, சாப்பிடுவாங்க. ஸோ அந்த தேவ அன்பு இல்லாத என்ன நடக்குது? இந்த பிளவு பிரிவு சாத்தான் உண்டா பண்ணியிருக்கான். சாத்தான் தான் உண்டு பண்ணியிருக்கான்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது. அவன் அப்படி பண்ணுறதுக்கு யார் காரணம்? இந்த அப்பா அம்மா தான். அன்னைக்கு வளர்க்கும் போது என்ன கொடுக்கல? தேவ அன்பை கொடுக்கல, சத்தியத்தை கொடுக்கல. சத்தியம் கொடுக்காதனால உன்னை எப்படி அன்பு செய்கிறான்? அப்படி தான் அன்பு செய்வான். நீ சத்தியத்தை கொடுத்து சத்தியத்தில் வளர்த்துருந்தீன்னா அந்த தேவ அன்பு இணைத்து வைத்திருக்கும். ஒலிவ கன்றுகளை போல் பிள்ளைகள் உன்னை சூழ்ந்து இருப்பார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. வசனம் மாறாது, வாக்குத்தத்தம் மாறாது. அப்போ வசனங்களை மாறி போகிறதுக்கு காரணம் ஒவ்வொரு வீட்லேயும் சத்தியம் அறியாது இருக்காங்க. அறியாத ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியது நம்ம கடமை. நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்லி தான் ஆகணும். ஹல்லேலூயா. அப்போ நீதிமொழி 29:17, நீதிமொழி 29:17, உன் மகனை சிச்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்துமாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான். நீதிமொழி 29:17, உன் மகனை சிச்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்மாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான். ஹல்லேலூயா. வளர்க்கும் போதே கண்டித்து வள.
தருதலை மாதிரி வளர்க்குறாங்க. பணம் காசு இருந்தால் போதும். 29:17, நீதிமொழி 29:17. அப்போ பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்னா கண்டித்து வளர்க்கணும். அதுக்காண்டி கண்டித்து வளர்க்குறேன்னு சொல்லிட்டு எரிச்சல் மூட்டுற மாதிரியும் வளர்க்கக்கூடாது. ஓயாமல் திடீர்னு தெரியக்கூடாது. அப்படியே இருக்கிறாங்க பெற்றோர்கள். கண்டிக்கிற முறை தவறி கண்டிக்கிறாங்க. சும்மா கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். திட்டிகிட்டே இருக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அதெல்லாம் கண்டிப்பு இல்லை. கண்டிக்கிறது வசனத்து வழியாக கண்டிக்கணும். வசனம் சொல்லணும், அதோடைய விளைவு என்னன்னு சொல்லணும், அதோடைய நன்மை என்னன்னு சொல்லணும், அவங்க உள்ளத்தை பதியுமாறு சொல்லு. ஹல்லேலூயா. அதோடைய விளைவுகள் என்ன? நீ இன்னைக்கு உணரலாம், நாளைக்கு உணருவ. அப்போ பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு பிள்ளைகள் அதிகமாக கெட்டு போகிறார்கள். பிள்ளைகள் அதிகமாக கெட்டு போகிறது எதில் தெரியுமா? பிள்ளைகள் எல்லாமே செல்ஃபோனை கையில் கொடுக்குறாங்க. செல்ஃபோனில் என்ன செய்கிறாங்கன்னு பெற்றோர்கள் கவனித்து பார்க்கறதில்ல, பார்க்க விடுறதில்ல. பிள்ளைகள் பார்க்கறது இல்லை. பெற்றோர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இன்னைக்கு சிலர் வெவ்வேறு பார்க்குறாங்க, கேம் விளையாடுறதுல அதிகமாக இருக்கிறார்கள். இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாருமே கேம் விளையாடுறதுல ரொம்ப இருக்காங்க. கேமில் பிசாசு நுழையுதுன்றதை உங்களுக்கு தேவைப்படும் போது சொல்கிறேன். அதெல்லாம் விரிவித்து சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா அது ஒரு ஆய்வுகள் பல ஆவிக்குரியவங்களே சொல்லியிருக்கிறாங்க, பல ஆவிக்குரிய ஜபத்தில் உள்ளவங்களே இதை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நானும் லைட்டாக தான் அது முன்னாலே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மியூசிக்ஸ், நிறைய மியூசிக்ஸில் பேய் ஆவிகளுடைய வேலைகள் இருக்குது. நம்ம மக்கள் ஜனங்கள்லாம் மியூசிக்ஸ்க்கு மயங்குறாங்க. சில மியூசிக்ஸ் தேவனுடைய மியூசிக்ஸ், மியூசிக்ஸ்க்கு சாத்தானுடைய மியூசிக்ஸ். ஆனால் சாத்தானுடைய மியூசிக் இன்பமாக இருக்கும், இந்த மாம்ச சரீரத்துக்கு இன்பமாக இருக்கும், அது கேட்குறதுக்கு ஆவலாக இருக்கும். ஆனால் தேவனுடைய சத்தத்தின் அந்த இசைகள் மனிதனுக்கு விரும்ப மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. எல்லா மனுஷரும் அதான் இசைகளுக்கு அடிமைகள். அப்போ இசை கேட்கணுமா? கேட்கக்கூடாதுன்னு சொல்ல, தேவ வசனத்துக்கு ஏற்றபடி இசையா அதெல்லாம். ஆனால் இசை மயக்கத்தில் போட்டிருப்பாங்க. அப்போ வசனம் கூட முக்கியம் இல்லாமல் இசைக்கு மயங்கி போயிருப்பார்கள். அவையெல்லாம் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன விளையாடுறோம், இந்த கேம் என்ன பிள்ளைங்க விளையாடுறாங்கன்னு கவனிக்கணும். எபேசியர் 6:4 சொல்றார். எபேசியர் 6:4, பிதாக்களே நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவரை வளர்ப்பீர்களாக. ஆமென். எரிச்சல் மூட்டுற மாதிரி செய்யாத பிள்ளைகளை.
எரிச்சலாக வளர்க்காத, அது தப்பு. அங்கே சொல்றாரு, அழகா சொல்றாரு, கர்த்தருக்கேற்ற சிச்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீராக. அப்ப கடவுளுடைய வார்த்தையை சொல்லி கண்டித்து வள. கடவுளுடைய வார்த்தையை சொல்லணும், வசனத்தை சொல்லணும், பைபிளை படிக்க வைக்கணும், பைபிள் வசனத்து வழியாக படிக்க வைக்கணும், கேட்க வைக்கணும், பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்கணும். Praise the Lord. ஹalleluya. அப்ப பெற்றோருடைய வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளா இருக்கணும். யாத்திராகமம் 20:12, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஹalleluya. பைபிள் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, உங்க வாழ்க்கை நீடிய வயசு இருக்குன்னா, நீடித்து இருக்கணும்னா தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணும்.
சின்ன வயசுலேயே.
அப்போ தகப்பனும் தாயும் கனம் பண்ணாதவங்க நிறைய இருக்காங்க இன்னைக்கு. நான் முதலே சொல்லிட்டு வந்தேன், எந்த வகையில் கனம் பண்ணுகிறோம் அப்படின்னா, சோறு போடுறது கனம் பண்ணுறது இல்லை, வச்சிருக்கிறது கனம் பண்ணுறது இல்லை, காசு கொடுக்கறது கனம் பண்ணுறது இல்லை, அதுதான் ஒரு பாட்டு. ஓகே, அவங்க மனம் கோணாதபடி, அவங்க மனம் விருப்பப்படி ஏதாவது செய்கிறோமா செய்யலையா? ஹalleluya. அவங்க என்ன விரும்புகிறாங்க, அவங்க விருப்பத்தை அறிந்தோமா, அவங்க விருப்பம் என்ன, நம்ம விருப்பத்தில் அவங்கள நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோமா? அது ரொம்ப முக்கியமானது. தேவனுக்கு விரோதமாக இருக்கிறது வேறு. அப்படி அப்பா அம்மா இருந்தால் அவங்கள கண்டிக்கலாம், அவங்கள விட்டு விலகலாம், ஓகே. சொத்து பத்து கொடுக்கலன்றது சண்டை போட்டுறாங்க, அது அடுத்த கதை. ஆனால் நம்மளால் முடிஞ்சதை செய்ய நினச்சி நாம் அப்பா அம்மாவுக்கு தாய் தந்தையருக்கு கனம் பண்ணலைன்னா அது பாவம்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க விருப்பம் என்ன அது அறியணும். அவங்களுடைய விருப்பத்தை மனம் கோணாமல் செய்வது பிள்ளைகளுடைய கடமை. Praise the Lord. ஹalleluya. அதை அறிகிற பிள்ளைகள் நீடிய ஆயுசு உள்ளவர்களாக இருப்பார். இப்போ இடையில கொல்லப்படணும் அப்படின்னும் போது நோய்கள் நிறைய தாக்கும், நோய்கள்னால் தாக்கப்படும், மரணங்கள் வர ஏற்படும். அப்போ மரணங்களும் நோய்களும் தாக்குதுன்னா பல வகை ஆபத்து, விபத்து, ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போ ஏன் நடக்குது? நீடிய வாழ்வு ஏன் அங்கே இல்லை? அப்போ தாய் தந்தையரை கனம் பண்ணுகிற பிள்ளைகள் இல்லை. அப்போ தாய் தந்தையை கனம் பண்ணணும். நம்ம அப்போ கனம் பண்ணியிருக்கோமா? எந்த அளவுக்குல கனம் பண்ணலை. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா, ஆம்பளை பிள்ளை தானே பெற்றாங்க, ஆம்பளை பிள்ளைக்கு தானே சொத்து, ஆம்பளை பிள்ளை தான் பார்த்துக்கணும், பொம்பளை பிள்ளைய பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன வேலை? அப்போ நம்ம அப்பா அம்மா, இப்போ பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள், அப்போ மாமா மாமியார் இருப்பாங்க, மாமா மாமியார் கூட அவங்களோட தாய் தகப்பன் தான், யாராக இருந்தாலும் சரி, இவங்க வந்து வெளியாள் தானே, அப்படின்னு நினைக்கிறது இருக்குது. எல்லாருக்கும் ஒரு சமமாக கொடுக்கணும், யாரையும் வெறுக்கக்கூடாது. ஒவ்வொரு அது கணவனுடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் மனைவியுடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சமம்தான். தாய் தந்தையரை போல தான் பார்க்கணும். ஆனால் அந்த மாதிரிலாம் இன்னைக்கு உலகத்தில் இல்லை. தேவனுடைய பிள்ளைகள்கிட்டே குறைவாக இருக்கும்போது உலகத்தாட்டை எப்படி இருக்கும்? அதனால தான் முதியோர்கள்லாம் நிறையா இருக்குது. அப்போ நிறையா பேர் வந்து இந்த மாதிரி வேதனைப்படுவாங்க. பிள்ளைகள் நினச்சி வேதனைப்படுவார்கள். பெற்றோர்கள் பிள்ளைகள் நினச்சி வேதனைப்படக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது. அது வந்து பெரிய பாவம். அதான் நீடிய வாழ்வு இல்லாமல் போகும். அவங்களுடைய உள்ளங்கள் விருப்பங்கள் என்னன்னு அறியணும், கேட்கணும். நான் செய்கிறது உங்களுக்கு பிடித்தமான்னு கேட்கணும். நான் செய்தது உங்களுக்கு சந்தோஷப்படுதான்னு கேட்கணும். அது நல்ல பிள்ளைகள். தேவன்டையும் கேட்கணும். அப்பா நான் செய்கிற ஒவ்வொரு காரியமும் சரியானதான்னு கேட்கணும். தேவனுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க தான் அப்பா அம்மாட்ட போய் கேட்கணும். அப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா? சில பிடிக்காத நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அந்த மாதிரி வந்து கவனமாக இருந்தால் நல்லது. அது மாமாமியாக இருந்தால் கூட எல்லாருக்கும் சமம்தான். அப்போ இந்த விஷயத்தில் வந்து நிறைய உலகத்தில் பார்த்தோம்னா நிறைய தவறுகள் இருக்குது. ஆவிக்குரியவங்களுடைய நிறைய தவறுகள் இருக்குது. அதை தேவன் வந்து திருத்திக்கணும், நம்ம திருத்திக்கணும். அதில் நம்ம அக்கறையாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சம்பவமும் நம்ம வீட்டில் நமக்கு நடக்கும்போது இது ஏன் நடக்குதுன்னு கேட்டு அறியணும். எது நடந்தாலும் இதுக்கு ஏதோ பின்னணி இருக்குது. நீங்கள் ஒரு ஆசீர்வாதன்றதே நிறைய பேர் இந்த உலகத்தில் ஆசீர்வாதன்றதே வாக்குத்தத்தம் கேட்ட ஆசீர்வாதம் இல்லை. பெற்றோருக்கும் முதியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் செய்வது ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. 1 யோவான் 3:17-21 இப்போ 18 படிக்கிறேன். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிருகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல. இந்த வாயில பேசுறதும் வார்த்தையில வசனத்தை சொல்றதும் மட்டும் இல்லை. அங்கே சொல்றார், இது நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அப்போ வசனம் இருக்கணும், அதோட முடிகிறது இல்லை. அது சொல்றார், கிருகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். உன் கிருகையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். ஹல்லேலூயா. அப்போ 19 இதனாலே நாம் நம்மை சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். ஹல்லேலூயா. நம்ம இருதயம் நிச்சயிக்கப்படுதா? நீ செய்கிறது கரெக்டுப்பா, நீ உண்மையாக இருக்கிற, நீ பரிசுத்தமாக இருக்கிற, அம்மா நீ பரிசுத்தமாக இருக்கிற, நீ உண்மையாக இருக்கிற, நீ செய்கிறது கரெக்டு தான், தவறு இல்லை அப்படின்னு சொல்லப்படுதா? மனசாட்சி பேசுதா? ஆவியான பேசுகிறாரா? இல்லை இல்லை, இது நான் நடிக்கிறேன், நீ நடிக்க வேணான்ற, உன் மனசாட்சி உனக்கு பேசிடும், உன்னில் இருக்கிற ஆவியான் பேசிடுவார், நீ தவறு செய்கிறேன்னு சொல்லுவோம். அப்போ சொல்லி மீறி இருக்கிறோமா? அப்போ அதுதான் எழுதியிருக்கிறார், நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்தினாலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. முதல்ல நம்ம இருதயம் சொல்லுதா சொல்லலையா?
மாம்சத்தின் ஆவி வந்து எல்லாத்தையும் நியாயப்படுத்திக்கிறோம், அந்த ஆவி இல்லை. உங்கள் ஆத்மாவில் இருக்கிற ஆவியானவரின் மனசாட்சியின்படி நீங்கள் உன்னுடைய அறியணும். Praise the Lord. ஆத்மாவில் ஆவியானவர் சொல்லுகிற மனசாட்சிப்படினும். மாம்சாவி எப்போவுமே நமக்கு ஆதாயமாக தான் பேசும். அப்போ 21ல் சொல்கிறாரு, பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளி என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டு இருக்கலாம். தகப்பனும் தாயும் பிள்ளைகளும் பெற்றோரும். நீ குடும்பத்தில் எப்படி இருக்கிறோம், பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம் அப்படின்றது பெற்றோருடைய கடமை. பெற்றோரை எப்படி கனம் பண்ணுகிறோம் அப்படின்னு பிள்ளைகளுடைய நீடித்த வாழ்வு, நல்ல வாழ்வு நமக்கும் நம்ம பிள்ளைகளும் சந்ததி கிடைக்கணும்னா தேவ வசனத்தை கீழ்ப்படியணும்னு சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு தங்கள் தங்கள் பொறுப்பான காரியத்தில் வாழும்போது தேவன் பிரியமாக இருப்பார். அங்கே அருளும் கிருபையும் என்றென்றும் தங்கும், சமாதானம் சந்தோஷமும் அங்கே குடியிருக்கும். ஆமென், ஆமென்.